ட்ரைனேஜ் லைன் போட போகிறேன்னு சொல்லிட்டு போட்டாங்க. அப்படியே தோண்டிட்டு அப்படியே நின்னுட்டாங்க. அப்புறம் என்ன செஞ்சாங்க, இங்கே எது ஏதோ கேபிள் இருக்குன்னு சொல்லிட்டு கேபிளுக்கு கான்ட்ராக்டில் என்ன பண்ணாங்க, அவங்க கேபிள்காரங்க வந்து ஃபுல்லாக தோண்டி பாதி இடத்த அப்படியே விட்டு போயிட்டாங்க. இங்கே மட்டும்னு இல்லை, நீங்கள் இன்னும் ஒரு சில இடத்துக்கெல்லாம் வந்தீங்கன்னா பயங்கர ஒஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நீங்கள் பைபாஸையும் கணக்கு பண்ணுங்க. இதில் டோல்கேட்டுன்னு வாங்குறாங்க, டோலில் பாருங்கள், குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் பைபாஸில் போய் பாருங்கள், நானும் பைபாஸில் போயிட்டு வந்திருக்கிறேன் வண்டியில். அப்படியே பேட்ச் ஒர்க் பேட்ச் ஒர்க்காக தான் போகுது.
பட்டுன்னு செயின் அறுக்கிறானுங்க, ஃபோனை பிடுங்குறானுங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டில் லேடிஸ் தனியாக நின்றாங்கன்னா விபச்சாரத்துக்கு வரியான்னு கூப்பிட்றானுங்க. அந்த மாதிரி இடத்துல நைட்டில் பெட்ரோல் போடணும். ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டில் இதெல்லாம் மெயினான பஸ் ஸ்டாண்டு, சிட்டி உள்ள மாதிரி பெண்கள் வந்து இறங்கி அதிகமாக வந்து போகிற இடம் அப்படின்னாக்கா அங்கங்கே போய் போலீஸ் பெட்ரோல் போடணும். அதை போட மாட்றாங்க. பாதுகாப்புன்றது ஸ்கூலில் காலேஜில் தான் போடணும் அதிகமாக. ஏன் கேட்டிங்கன்னா அங்கே தான் வந்து பொம்பளைங்க வந்து ரொம்ப மன உளைச்சல் ஏற்படுறாங்க. படிக்க முடியாமல், ஸ்கூலுக்கு போக முடியாமல், காலேஜுக்கு போனால் திரும்பி வரத்துக்கும் பயப்படுறாங்க. அதை இப்போ கூட லேட்டஸ்ட்டாக மூஞ்சில் ஆசிட் ஊற்றிக்கிறானுங்க.